அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் இம்ரான் ஹுசைன் அவர்களோட ஒரு அருமையான புத்தகத்தோடு உங்களை சந்திக்க வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். முன்னுரை. நான் 2014 வாக்குல மலேசியாவில் தங்கியிருந்தப்போ இந்த புக்கை எழுத ஆரம்பிச்சேன். ஆனா இந்த புக்கை படிக்கிறதுக்கு வாசகர்கள் தங்களை சரியா தயார்படுத்திக்கணும்னா அதுக்கு முன்னாடி வேற சில புத்தகங்களை அவங்க வாசிக்க வேண்டி இருக்குன்னு நான் உணர்ந்தேன். அதனால இந்த புக்கை எழுதுற வேலையை அப்போதைக்கு நிறுத்தி வச்சுட்டேன். அதுக்கு பிறகு இந்த கீழ்கண்ட புத்தகங்கள் எழுதப்பட்டு வெளியிடப்பட்டன. The Quran in the Stars, Methodology for Study of the Quran, குரானை படிப்பதற்கான வழிமுறை. The Quran in the Moon, Methodology for Monthly Recitation of the Quran, குரானை மாதாந்திரம் ஓதுவதற்கான வழிமுறை. Dajjal, the Quran in Awwalul Zaman, The Quran, Dajjal in the Jasad, Constantinople in the Quran மற்றும் The Quran, the Great War in the West. இந்த புக்கோட உண்மையான ஒரிஜினலான தலைப்பு இதுதான்: From Jesus the True Messiah to Dajjal the False Messiah, a Journey in Islamic Eschatology. உண்மையான மசீஹான ஈசாவிலிருந்து போலியான மசீஹான தஜ்ஜால் வரை இஸ்லாமிய இறுதி நாட்கள் பற்றிய ஒரு பயணம். அப்புறமா நான் இதை ரெண்டு தனித்தனி புக்கா பிரிக்கலாம்னு முடிவு செஞ்சேன். முதல் புக் வந்து குரான்ல இருக்கிற மெசையா பத்தி மட்டும் இருக்கும். ரெண்டாவது புக் வந்து குரான்ல இருக்கிற தஜ்ஜால் மற்றும் யஜூஜ் மௌஜூத் பத்தி இருக்கும். ஒவ்வொரு புக்குக்கும் தனித்தனி புது தலைப்பு வைக்கலாம்னு முடிவு பண்ணேன். 2020ல வந்த வைரஸ் லாக்டவுன் நேரத்தையும் எல்லா பயணங்களையும் நின்னதையும் நான் நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டேன். அப்போதான் இந்த ரெண்டு புக்ல முதல் புக்கான இதுக்கு திரும்பி வந்து இதை எழுதி முடிச்சேன். இந்த புக் இதுக்கு முன்னாடியே முடியாம இப்போ முடிஞ்சதுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கேன். அல்ஹம்துலில்லா. ஏன்னா இந்த புக்கோட விஷயங்களை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற வாசகர்கள் மேலே சொன்ன புத்தகங்கள் மூலமா பயனடையலாம். மேலே சொன்ன எல்லா புத்தகங்களையும் என்னோட மற்ற எல்லா புத்தகங்களையும் www.imranhussain.org என்ற என்னோட வெப்சைட்ல இருந்து இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அல்லது www.imranhussain.com என்ற என்னோட ஆன்லைன் புத்தக கடையில் ஆர்டர் பண்ணிக்கலாம். வழக்கம் போலவே என்னோட அன்பான சிங்கப்பூர் உதவியாளர் ஹஸ்புல்லா சாஃபி எனக்கு பல வழிகளை தொடர்ந்து உதவி செஞ்சாரு. குறிப்பா ஹதீஸ்களோட அரபி மூல வரிகளை தேடி கொடுத்ததிலையும் அவரோட உதவி இருந்தது. அதே போல என்னோட அன்பான பிரெஞ்சு மாணவர் கிராஜுவேட் அவருக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். அவர் ப்ரூஃப் ரீடிங் பண்றதுல ரொம்ப கெட்டிக்காரர். இந்த முறை அவர் அந்த புக்கை பிரெஞ்சு மொழியில மொழிபெயர்க்கிறதுக்கும் என்னோட அனுமதி கேட்டிருக்கிறாரு. அல்லாஹ் அவங்க ரெண்டு பேருக்கும் அருள் புரியட்டும். ஆமீன். அறிமுக கருத்துக்கள். நபியே, மரியமை நோக்கி மலக்குகள் கூறிய சமயத்தில், மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான், உங்களை பரிசுத்தமாகவும் ஆக்கியிருக்கின்றான், உலகத்தில் உள்ள பெண்கள் அனைவரையும் விட உங்களை மேன்மையாக்கியும் வைத்திருக்கின்றான். அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 42வது வசனம்.
இந்த புத்தகமும் இஸ்லாமிய இறுதி கால இயலும். இந்த புக்கை எழுதுறதுக்கு தேவைப்பட்ட முயற்சி இஸ்லாமிய இறுதி கால இயல் துறையில ஒரு பெரிய சாதனை மாதிரியான ஒரு விஷயம். இது இஸ்லாமிய இறுதிக்கால இயலோட மையத்தையே தொடுது. அதனால ஒரு எழுத்தாளரால இந்த தலைப்போட எல்லா பகுதிகளையும் ஒரே புக்ல ஒரு வாசகரோட அறிவு பசியை திருப்திப்படுத்துற அளவுக்கு ரொம்ப விவரமா விளக்க முடியாது. இதனாலதான் இந்த புக்ல நாங்க பேசியிருக்கிற பல விஷயங்களுக்கு போதுமான விளக்கங்கள் வேணும்னா வாசகர்கள் இஸ்லாமிய இறுதிக்கால இயல் பத்தின எங்களோட மத்த சில புத்தகங்களை பார்க்கணும்னு நாங்க திரும்ப திரும்ப கேட்டுக்கிறோம். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது தஜ்ஜால், அதாவது போலியான மஸீஹ் அல்லது ஆன்டிகிறிஸ்ட் மற்றும் யஜூஜ் மஃஜூஜ் பத்தினது தான். இதையெல்லாம் பத்தி எங்களுடைய பல புத்தகங்களை விளக்கி இருக்கிறோம். குர்ஆனிலிருந்து பெறப்பட்ட இஸ்லாமிய இறுதி கால இயல் இந்த இறுதி காலத்துல உலகத்தை படிக்கிறதுக்கும் அதோட சவால்களுக்கு பதில் சொல்றதுக்கும் என்ன மாதிரியான ஒரு கல்வி முறை தேவைப்படுதுங்கிறத நம்ம பக்கம் திருப்புது. அது என்ன மாடல்னா, கிதிர் அலைஹிஸ்ஸலாம் என்று விவரிக்கப்படுகின்ற ஒருத்தரால பிரதிநிதித்துவப்படுத்தப்படுற கல்வி முறைதான் அது. அவர்தான் இறுதி காலத்தில எல்லா மனிதர்களையும் விட அதிக அறிவாளியானவர் என்று விவரிக்கப்படுகிறார். மூசா நபி அவர்கள் பனு இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு சொற்பொழிவு ஆற்றுவதற்காக நின்றிருந்தார். அவரிடம் கேட்கப்பட்டது, மக்களிலேயே அதிக அறிவாளி யார்? அவர் சொன்னார், நான் தான் அதிக அறிவாளி. அதனால அல்லாஹ் அவரை கண்டிச்சார். ஏன்னா அவர் அந்த அறிவை அல்லாஹ்வோட தொடர்பு படுத்தி சொல்லல. அல்லாஹ் அவருக்கு பதிலளிச்சான், இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்துல இருக்கிற என் அடியார்களில் ஒரு அடியார் உன்னை விட அதிக அறிவாளி. குர்ஆன் கிதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி விவரிக்குதுன்னா, அவர் அல்லாஹ் கிட்ட இருந்து நேரடியா அறிவை பெற்றவர். அது மட்டுமல்லாம கருணையும் இரக்கமும் கொடுக்கப்பட்டவர்னு சொல்லுது. எல்லா மனிதர்களை விடவும் அதிக அறிவாளியானவர் அந்த இரண்டு பெருங்கடல்கள் சந்திக்கிற இடத்துல காணப்படுவார்னு உறுதிப்படுத்தி இருக்கு. இதுக்கு நாங்க என்ன விளக்கம் தரோம்னா, கிதிர் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறவர் வெளியிலிருந்து பெறப்பட்ட அறிவுக்கடலும் உள்ளிருந்து பெறப்பட்ட அறிவுக்கடலும் ஒன்னோடு ஒன்னு இணக்கமா ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கல்வி ஆளுமை கொண்டவர்னு அர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த புத்தகத்துக்கு அழகான முன்னுரை எழுதியிருக்கிற இந்த எழுத்தாளரோட ரொம்ப பிரியமான ஆர்த்தடாக்ஸ் செர்பியன் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கிதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட சுய விவரமும் நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரோட சுய விவரம் போலவே இருக்குன்னு என்கிட்ட கருத்து சொல்லியிருக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை தன்னோட உம்மத்தினரை, அதாவது தன்னை பின்பற்றுவங்களோட சமூகத்தை மழைக்கு ஒப்பிட்டாங்க. அப்புறம் இப்படி தீர்க்க தரிசனம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தினர் மழை மாதிரி, அதோட முதல் தூறல் சிறந்ததா இல்லை, கடைசி தூறல் சிறந்ததான்னு எனக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க தீர்க்க தரிசனம் சொன்ன அந்த கடைசி மழை தூறலோட அறிவுசார் உச்சியில நிக்க போற மார்க்க கல்வி இருக்குதே, அது போலியான மஸீஹ் அல்லது கோகின் மகோக் பத்தின விஷயங்களை சரியா புரிஞ்சுக்கிட்டு விளக்க முடியாத வரைக்கும் அந்த உயர்ந்த நிலையை அடையவே முடியாது.
ஏன்னா இறுதி காலத்துல உலகத்துல இதுங்க தான் ஆதிக்கம் செலுத்துற சக்திகளா இருக்கும். எங்களோட பார்வை என்னன்னா, கிதிர் அலைஹிஸ்ஸலாம் அவரோட வழியை பின்பற்றும் ஒரு கல்வி பாதையில அறிவை தேடாம யாராலையும் தஜ்ஜாலையும் சரி கோகன் மகோகையும் சரி புரிஞ்சிக்கவோ விளக்கவோ முடியாது. அப்படிப்பட்ட அறிஞர்களால மட்டும்தான், உதாரணமா நவீன மேற்கத்திய கிறிஸ்தவ நாகரீகம்னு சொல்லிக்கிற ஒண்ணு இருக்கே, அது கடைசியில குரங்குகளை போல வாழுமாறு இறைவனால் சபிக்கப்பட்டது என்று உண்மையை புரிஞ்சுக்கவும் முடியும், அடையாளம் காணவும் முடியும். இதுதான் இஸ்லாமிய இறுதிக்கால இயலோட நிலையான முக்கியத்துவம். அது மட்டும் இல்லாம அதை எந்த வழிமுறையில படிக்கணுங்கிறதுக்கான முக்கியத்துவமும் இதுதான். ஈசா நபியை மஸீஹ் என்று ஏற்றுக்கொண்ட நம்பிக்கையுள்ள கிறிஸ்தவர். மசீயை நோக்கிய நம்ம பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு தயாரிப்பா இந்த சாப்டர்ல சில அறிமுக கருத்துக்களை கொடுக்குது. கிறிஸ்தவரை தவிர மற்ற பலரும் இந்த புக்கை படிக்கலாம். அவங்க இதனால பயனடைவாங்கன்னு நம்புறோம். ஆனாலும் இந்த புக் முக்கியமா எழுதப்பட்டது யாருக்குன்னா நம்பிக்கை உள்ள கிறிஸ்தவருக்காகத்தான். குரான்ல இருக்கிற ஜீசஸ், இயேசு, அதாவது மஸீஹ் அவரை அந்த கிறிஸ்தவருக்கு அறிமுகப்படுத்துறதுக்காகத்தான் இந்த புக் எழுதப்பட்டிருக்கு. மேல மேற்கோள் காட்டப்பட்ட குரான் வசனம் இருக்கே, அது மரியம் பத்தி சொல்லும் போது அவங்க உலகத்துல உள்ள மத்த எல்லா பெண்களை விடவும் உயர்ந்த ஒரு அந்தஸ்துக்கு இறைவனால் உயர்த்தப்பட்டாங்கன்னு சொல்லுது. அந்த வசனம் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய இனிமையான ஆச்சரியங்கள் இந்த புக்ல அவருக்காக, அந்த கிறிஸ்தவருக்காக காத்துட்டு இருக்கு. குரான் அவங்களுக்காக பயன்படுத்தின பெயர் மேரி. அதை விட மரியம் அப்படிங்கிறதால இந்த எழுத்தாளரான நான் மரியம் என்ற பெயரையே வச்சுக்க ரொம்ப ஆசைப்படுகிறேன். என்னோட இந்த விருப்பத்தை அன்பான வாசகர்கள் தயவு செய்து ஏத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். பனி இஸ்ரேலுக்கு, அதாவது இஸ்ரவேல் மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட மஸீஹ் உண்மையிலேயே ஈசா நபிதான்னு குரான் உறுதிப்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இயேசு ஒரு நாள் திரும்பி வந்து ஜெருசலமில் இருந்து உலகத்தை ஆட்சி செய்வார் என்பதற்கான ஆதாரத்துக்காக இந்த புக் குரானை தான் நாடி இருக்கு. ஆனா அவர் திரும்பி வர்றதுக்கு முன்னாடி அவரை நிராகரிச்சவங்களை விட அவரை பின்பற்றுறவங்களை அல்லாஹ் ஒரு ஆதிக்கமான நிலைக்கு உயர்த்துவான்னு குரான் வெளிப்படுத்தி இருக்கு. அவங்க அப்படி இறைவனால் உயர்த்தப்படும் போது உலகத்தோட கடைசி நாள் வரைக்கும் அவங்க அதே ஆதிக்க நிலையில் இருப்பாங்க. அப்போ அல்லாஹ், ஈசாவே, நிச்சயமாக நான் உம்மை கைப்பற்றுவேன், இன்னும் என்னளவில் உம்மை உயர்த்திக் கொள்வேன், நிராகரிப்போருடைய அவதூறுகளில் இருந்து உம்மை பரிசுத்தமாக்குவேன், மேலும் உம்மை பின்பற்றுவோரை கியாமத் நாள் வரை நிராகரிப்போருக்கு மேலாகவும் வைப்பேன். பின்னர் உங்கள் திரும்புதல் என்னிடமே உள்ளது. அப்போது நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தவற்றில் உங்களுக்கிடையே நான் தீர்ப்பளிப்பேன் என்று கூறினான். அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 55வது வசனம். மேல உள்ளதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இறைவனுக்கு விஸ்வாசமா இருக்கிற ஒரு கிறிஸ்தவ மக்கள் கடைசியில உலகத்துல ஒரு ஆதிக்க சக்தியா மாறுவாங்கனும், அப்புறம் அவங்க உலகத்தோட கடைசி நாள் வரைக்கும் அதே ஆதிக்க நிலையில் தொடர்வாங்கனும் குர்ஆன் தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கு.
இந்த மகா யுத்தத்துக்கு முன்னாடி உலகத்துல ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவ ரஷ்யாவோட இப்போதைய இராணுவ ஆதிக்கம் குர்ஆன்ல சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனத்தோட ஒரு ஆச்சரியமான நிறைவேற்றமா இருக்கு. இயேசுவை மஸீஹ் என்று நிராகரித்தவர்கள். இயேசுவை மஸீஹ் என்று நிராகரிச்ச அந்த இஸ்ரவேல் மக்கள் இன்னைக்கு வரைக்கும் தங்களுடைய மஸீஹ் வரணும்னு காத்துட்டு இருக்காங்க. ஜெருசலமே தங்களுக்கு சொந்தம்னு சொல்லி யூதர்கள் வெற்றிகரமா திரும்பி வந்தது. அப்புறம் அந்த புனித பூமியில இஸ்ரேல் அரச வெற்றிகரமா மீட்டெடுத்தது. இதெல்லாம் அவங்களோட நம்பிக்கைகளை கண்கூசும் அளவுக்கு உயரத்துக்கு கொண்டு போய் இருக்கு. இந்த புத்தகம் குரானை தான் நாடி இருக்கு. இறைவன் அவங்கள இந்த பூமியை விட்டு வெளியேத்தி அப்படி திரும்பி வர்றதுக்கு தடையும் விதிச்சு சுமார் 2000 வருஷத்துக்கு அப்புறமா இந்த நவீன காலத்துல யூதர்கள் அந்த புனித பூமிக்கு திரும்பி வந்தாங்களே, அந்த தீய மற்றும் இரத்தக்கரை படிஞ்ச திரும்புதலோட உண்மையான யதார்த்தத்தை விளக்குறதுக்காக இந்த புத்தகம் குரானை தான் நாடி இருக்கு. ஒரு போலியான மஸீஹ் இந்த யூதர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். எப்போ ஈசா நபி திரும்பி வராரோ, எப்போ வரலாறு முடியுமோ, அப்போ அவங்க அந்த பூமியிலிருந்து நிச்சயமாக வெளியேற்றப்படுவாங்க என்பதையும் இந்த புக் விளக்குது. அவங்க ஏன் வெளியேற்றப்படுவாங்கன்னா, அவங்க இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடைவிடாத ஒடுக்குமுறை காரணமாகவும், அது மட்டுமில்லாம சுலைமான் நபி அவர்களின் மரணத்துக்கு பிறகு இந்த பூமிக்கு வாரிசா ஆகுறதுக்கு இறைவன் விதிச்ச நிபந்தனைகளை திரும்ப திரும்ப மீறுறதுனாலையும் அவங்க வெளியேற்றப்படுவாங்க. அல்லாஹ் அவங்கள எச்சரிச்சான். ஒருவேளை அவங்க இதே மாதிரியான நடத்தை கூட அந்த புனித பூமிக்கு திரும்ப வந்தா அவங்கள அந்த பூமியிலிருந்து வெளியேத்துற தன்னோட தண்டனையோட அவனும் திரும்ப வருவேன்னு எச்சரிச்சான். உங்கள் இறைவன் உங்கள் மீது கருணை புரியக்கூடும், ஆனால் நீங்கள் பாவத்தின் பக்கமே திரும்பினால் நாம் தண்டிக்க திரும்புவோம். மேலும் இறை மறுப்பாளருக்கு நரகத்தை சிறைச்சாலையாக ஆக்கிவிட்டோம். அல் குர்ஆன் 17வது அத்தியாயம் 8வது வசனம். மூசா நபி அவங்க ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேலர்களிடம் அவங்க ஒடுக்குமுறையிலிருந்து விடுவிக்கப்படுற ஒரு நாள் வரும்னு உறுதியளிச்சு ஆறுதலான வார்த்தைகளை பேசினாங்க. மூசா தம் சமூகத்தாரிடம் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள், இன்னும் பொறுமையாகவும் இருங்கள், நிச்சயமாக இந்த பூமி அல்லாஹ்வுக்கே சொந்தம். தன் அடியார்களில் தான் நாடியவர்களுக்கு அவன் அதை உரியதாக்கி விடுகின்றான். இறுதி வெற்றி பயபக்தி உடையவர்களுக்கே கிடைக்கும் என்று கூறினார். அல் குர்ஆன் 7வது அத்தியாயம் 128வது வசனம். நேத்து ஒடுக்கப்பட்டவங்களா இருந்தவங்க இன்னைக்கு ரொம்ப கொடூரமா ஒடுக்குமுறை செய்யறவங்களா மாறி இருக்கிறது உண்மையிலேயே ஒரு முரண்பாடு. அல்லாஹோட கட்டளை நிறைவேற போற ஒடுக்கப்பட்டவங்களுக்காக சூரியன் மறுபடியும் பிரகாசிக்க போற அந்த நாளுக்காக உலகம் காத்துக்கிட்டு இருக்கு. மார்டினிக்கை சேர்ந்த பிரான்ஸ் ஃபேனன் மனதை உருக்கும் வார்த்தைகளை சொல்லணும்னா, அந்த பிரகாசமான நாளை இன்னைக்கு பூமி நிராகரிக்கப்பட்டவங்களா இருக்கிறவங்க அந்த புனித பூமிக்கு வாரிசா ஆவாங்க. நாங்க அந்த நாளை சீக்கிரமா கொண்டு வரணும்னு நினைக்கல. அதே மாதிரி அவங்களும், அதாவது அந்த ஒடுக்குமுறை செய்யறவங்களும் நினைக்க கூடாது.
அல்லாஹ்வின் கட்டளை வந்துவிட்டது, அதை பற்றி நீங்கள் அவசரப்படாதீர்கள். அவன் மிகவும் தூயவன், அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டு மிக்க மேலானவன். அல் குர்ஆன் 16வது அத்தியாயம் 1வது வசனம். இஸ்லாத்தில் புனிதமானவற்றுக்கான இலக்கிய நன்னடத்தை விதிகள். மொழி அப்படிங்கிறது சிந்தனையை வெளிப்படுத்துற ஒரு வாகனமா மட்டும்தான் செயல்படணும். இந்த செயல்பாட்டுல ஆங்கிலமும் மற்ற மொழிகளை விட வித்தியாசமா இருக்கக்கூடாது. எப்போ ஒரு மொழியை மதசார்பற்றதாக ஆக்கப்பட்டு அதுக்கு ஒரு அந்தஸ்தும் செயல்பாடும் கொடுக்கப்பட்டு அது சிந்தனையை கட்டுப்படுத்துதோ, அப்போ ஒரு எழுத்தாளர் அந்த மதச்சார்பற்ற மொழி மரபுக்கோ அல்லது நன்னடத்தைக்கோ ஏத்த மாதிரி புனிதமான உலகத்துக்கான மரியாதையை குறைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறார். அப்படி நடக்கும்போது இஸ்லாமிய அறிஞர்கள் கண்டிப்பா தங்களோட எதிர்ப்பு கொடியை உயர்த்தணும். மதச்சார்பற்ற நவீன மேற்கத்திய நாகரிகத்துல புனிதமானதுன்னு ஒண்ணு கூட மிச்சம் இருக்கல. புனிதமான எல்லாமே ஒரு இடைவிடாத மதச்சார்பற்ற வெறியால அசுத்தப்படுத்தப்பட்டுச்சு. இந்த வெறித்தனம் நம்பிக்கை கொண்ட ஒரு இதயத்தால புரிஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கு. 500 வருஷத்துக்கு முன்னாடி 1501ல இருந்து 1504 வரைக்கும் இளம் வயசு மைக்கேல் ஏஞ்சலோ அவர்கள் தாவூத் நபி, அதாவது நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவரோட சிலையை செதுக்கினாரு. அது கோலியாத் கூட சண்டை போட தயாராகிற ஒரு போஸ்ட்ல இருந்துச்சு. மதச்சார்பற்ற நவீன மேற்கத்திய நாகரிகம் கடந்த 500 வருஷமா அந்த சிற்பத்தை தங்களோட ஒரு மகத்தான கலை படைப்பா அங்கீகரிச்சுட்டு இருக்கு. அந்த சிலை இறைவனோட ஒரு நபி ரொம்ப கேவலமா, முழு நிர்வாணமா, அவரோட பிறப்புறுப்புகள் அப்பட்டமா தெரியிற மாதிரி காட்டினது யாருக்குமே குழப்பமாவோ இல்ல ஆச்சரியமாவோ கூட படல. ஆதாமும் ஏவாளும் சொர்க்கத்துல தங்களோட நிர்வாணத்தை பத்தி உணர்ந்தப்போ அவங்க மரத்து இலைகளை பறிச்சு தங்களோட பிறப்புறுப்புகளை மறைச்சுக்கிட்டாங்க. ஆனா மைக்கேல் ஏஞ்சலோவால தன்னோட மதச்சார்பற்ற இதயத்துல தாவூத் நபியோட நிர்வாணத்தை மறக்க ஒரு அத்தி இலையை கூட கண்டுபிடிக்க முடியல. அவரோட இதயம் புனிதமானவற்றுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற உணர்வு துளி கூட இல்லாம இருந்துச்சு. மதச்சார்பற்ற நவீன மேற்கத்திய நாகரிகத்துக்கு நேர்மாறா கான்ஸ்டாண்டினோபிள்ல இருந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவ பைசாந்தியம் ஆகட்டும், அதே போல குர்ஆன் மூலமா பெறப்பட்ட இஸ்லாம் மதம் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருமே பிரபஞ்சத்துக்கு ஒரு ஆன்மீக விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. அந்த விளக்கத்துல புனிதமான உலகத்துக்கான ஆழ்ந்த மரியாதை அவங்களோட கலாச்சாரத்தோடவும் நாகரிகத்தோடவும் ஒரு அங்கமாவே இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் நாங்க இப்போ நம்ம கிறிஸ்தவ மற்றும் யூத வாசகர்களுக்கும் முஸ்லிம்கள் இல்லாத மத்தவங்களுக்கும் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறோம். மேல டேவிட், நபி தாவூத் அப்படின்னு இறை தூதர்களோட பெயர்களுக்கு பின்னாடி சேர்க்கப்படுகின்ற அரபி வார்த்தைகளோட அர்த்தம் என்ன? அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க அவங்க ஆவலா இருப்பாங்க. அதுக்கு விளக்கம் இதுதான். இறைவன் பேரை சொல்லும் போதோ, அவனோட தூதர்கள் பேரை சொல்லும் போதோ, அல்லது கன்னி மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற மத்தவங்க பேரை சொல்லும் போதோ, இந்த எழுத்தாளரான நான் இஸ்லாத்துல இருக்கிற இலக்கிய நன்னடத்தை விதிகளை கண்டிப்பா கடைபிடிக்கணும். மதச்சார்பற்ற நவீன மேற்குலகத்துல இப்போ அப்படிப்பட்ட விதிகள் எதுவும் இல்லைனாலும் கூட நான் இதை பின்பற்றணும். நாங்க இறை தூதர்கள்ல யாரையாவது குறிப்பிடும் போது எப்பவுமே ஒரு பிரார்த்தனையை செய்வோம், அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். இந்த எழுத்தாளரோட விருப்பம் என்னன்னா அந்த பிரார்த்தனையை அரபு மொழியிலேயே சொல்றது தான். அதனால அல்லாஹ்வுடைய தூதர்களோட பேர்களுக்கு பின்னாடி சின்னதா அரபி வார்த்தைகள் இருக்கிறத அன்பான வாசகர்கள் பார்க்கலாம். ஈசா நபி அவர்களோட அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அவங்க ஒரு நபி இல்லைனாலும், ஏன்னா இறைவன் ஒரு பெண்ணை நபியா நியமிக்கவே இல்லை, எங்களோட இலக்கிய நன்னடத்தைப்படி நாங்க அவங்களுக்காகவும் ஒரு பிரார்த்தனை செய்வோம். இதே மாதிரிதான் நாங்க அல்லாஹ்வை மிக உயர்ந்தவன் அல்லது மிக ஞானமானவன் அப்படின்னு குறிப்பிடுவோம். கடைசியா இந்த எழுத்தாளரோட கருத்து என்னன்னா, குர்ஆன்ல இருக்கிற அல்லாஹ்வோட அற்புதமும் இறைவனால பாதுகாக்கப்பட்டதுமான வார்த்தையை வேற எந்த மொழிக்கும் மொழிபெயர்க்கவே முடியாது. மாறா மிஞ்சி போனா அதை விளக்குறதுக்கு ஒரு முயற்சி மட்டும்தான் பண்ண முடியும். அதனால தான் நாங்க எப்பவுமே குர்ஆனோட அரபி மூலத்தையே மேற்கோள் காட்டுகிறோம். அந்த மூலத்துக்கு கீழே நாங்க கொடுக்கிற எல்லாமே ஒரு விளக்கம் தான், ஒரு மொழிபெயர்ப்பு இல்லை. இத்தோடு அறிமுகம் நிறைவடைகிறது. மீண்டும் முதலாவது அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.